அறுத்தல் பற்றிய கனவு பலன்கள். மரத்தை அறுப்பது போல் கனவு கண்டால் ஒரு புதிய தொழிலை தொடங்குவதற்காக அல்லது ஒரு புதிய சொத்தை உருவாக்குவதற்காக நீங்கள் ஒரு பழைய சொத்தை விற்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்படலாம். அல்லது உங்கள் பொது குடும்பத்தை விட்டு பாகம் பிரித்து கொண்டு வெளியேறுமாறு நேரலாம். இவ்விரண்டில் எது நேர்ந்தாலும் உங்கள் முன்னேற்றத்திற்கு அது உதவியாயிருக்கும். ஆகையால் இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். செடி கொடிகளை அறுப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் இப்போது அகப்பட்டு கொண்டு உள்ள பல்வேறு சிக்கல்களிலிருந்து விடுபட்டு விரைவில் ஒரு புதிய வாழ்க்கை அமைத்து கொள்ளப் போகிறீர்கள். ஆனால் அதற்காக நீங்கள் சிறிது பாடுபட்டு உழைக்க வேண்டியது இருக்கும்.
கனவு சாஸ்திரத்தின்படி பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படும் அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தில் காணும் கனவுகள் உடனடியாக நிஜமாகிவிடும். இந்த சமயத்தில் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருப்பதால் நாம் நினைக்கும் அல்லது கனவில் காணும் விஷயங்கள் உடனடியாக நிஜமாகி விடுகின்றன. இரவில் ஆறு மணி முதல் எட்டு இருபத்தி நான்கு மணி வரை காணும் கனவுகள் ஒரு வருடத்திலும், எட்டு இருபத்தி நான்கு மணி முதல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்குள் கண்ட கனவு மூன்று மாதத்திலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு மணி முதல் ஒன்று பனிரெண்டு மணிக்குள் கண்ட கனவு ஒரு மாதத்திலும், இரவு ஒன்று பனிரெண்டு மணி முதல் மூன்று முப்பத்தி ஆறு மணிக்குள் கண்ட கனவு பத்து தினங்களிலும், விடியற்காலை மூன்று முப்பத்தி ஆறு முதல் ஆறு மணிக்குள் கண்ட கனவு உடனடியாக பலிக்கும் என்று பஞ்சாங்க சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நல்ல கனவாக இருந்தால் மகிழ்ச்சி, கெட்ட கனவாக இருந்தால் அதன் கடுமையினை குறைக்க பரிகாரம் செய்யலாம். கெட்ட கனவு கண்டவர்கள் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. அன்று பசுவுக்கு புல், பழம், கீரை கொடுக்க வேண்டும். அதன் முன் நின்று தான் கண்ட கனவினை மனதிற்குள் சொல்ல வேண்டும். குலதெய்வ வழிபாட்டினை முறையாக செய்து வழிபட வேண்டும். நல்ல பலன்கள் கிடைக்கும்.
கனவுகளுக்கும் நம்முடைய நிகழ்கால மற்றும் எதிர்கால வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. இவற்றில் குறிப்பிட்ட சில கனவுகள் நமக்கு வரப்போகும் பிரச்சனைகள், சிக்கல்கள், கஷ்டங்கள் ஆகியவற்றை முன்கூட்டியே உணர்த்தி நம்மை எச்சரிக்கும் அறிகுறிகளாக கருதப்படுகின்றன.
கெட்ட கனவுகள் என நினைத்து நாம் அலட்சியம் செய்யும் சில கனவுகள் நம்முடைய ஆழ்மனது நம்மை முன்கூட்டியே எச்சரிக்கும் ஒன்றாக உள்ளது. அதனால் இது போன்ற கனவுகள் வந்தால் வரப்போகும் சவால்களை எதிர்கொள்ள நம்மை தயார்படுத்திக் கொள்வதுடன் குலதெய்வ வழிபாடுகளையும் மேற்கொண்டால் ஆபத்துக்கள் விலகும். பகல் நேரத்தில் காணும் கனவுகள் பலிக்காது.